அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் எங்களுக்கு முன்னே இல்லாதவர்களுக்கு நாம் துஆ செய்வதன் சிறப்பை பற்றி பார்க்க போகின்றோம். நாம் இன்னொருவருக்கு, அது எங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது எங்களுக்கு தெரிந்த ஒருவராக கூட இருக்கலாம், அல்லது நாம் ஒருவரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் அவர்களுடன் எங்களுக்கு எந்த விதமான பழக்கமும் இருக்காது. நாம் அவர்களுக்காக கூட துஆ செய்யலாம். அப்படி துஆ செய்வதன் சிறப்புகளை பற்றித்தான் நாம் இன்று இங்கு பார்க்க போகின்றோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், எங்கள் இறைவா, எங்களுக்கும் இறை நம்பிக்கை கொள்வதில் எங்களை முந்திவிட்ட எங்களின் சகோதரர்களுக்கு மன்னிப்பு வழங்குவாயாக என்று அவர்களுக்கு பின் வந்தவர்கள் கூறுகிறார்கள். ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனம். இந்த அல் குர்ஆன் வசனத்தில் நாம் எதை பார்க்க முடிகின்றது? ஆம், பின்வந்த சமூகத்தினர் முன்வந்தவர்களுக்காக துஆ செய்திருக்கின்றார்கள். மேலும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே நபியை பார்த்து இப்படி கூறுகின்றான், நபியே, உம் பாவத்தையும் இறை நம்பிக்கை கொண்ட ஆண்கள், இறை விசுவாசிகளான பெண்கள் ஆகியோரின் பாவத்தையும் மன்னிக்கும்படி உம் இறைவனிடம் பிழை பொறுக்க தேடுவீராக. நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம். இதன் மூலமும் நாம் மற்றவர்களுக்கு துஆ செய்வதனை இந்த அல் குர்ஆன் வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இப்ராஹிம் நபி செய்த துஆவை பற்றி நாம் இப்பொழுது இங்கு நோக்குவோம். எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோரையும் இறை விசுவாசிகளையும் கேள்வி கேட்கப்படும் நாளில் மன்னிப்பாயாக. பதினாலாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனம். இந்த துஆவில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பெற்றோர்களுக்காகவும் இறை விசுவாசிகளுக்காகவும் துஆ செய்திருக்கின்றார்கள். எனவே நாமும் எங்களுக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், தெரியாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக துஆ செய்யலாம். எனவே மேலும் நாம் இந்த ஹதீஸின் மூலம் நாம் எங்களின் முன்னே இல்லாத எங்களுடைய சகோதரர்களுக்காக துஆ செய்யும் போது எங்களுக்கு எவ்விதமான நலவுகளை அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதனை நாம் இந்த ஹதீஸ்களின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தம் சகோதரருக்காக மறைவாக துஆ செய்யும் ஒரு முஸ்லிம் அடியாரிடம் நீர் அவருக்காக கேட்ட நல்ல விஷயங்கள் போன்று உமக்கும் உண்டு என ஒரு மலக்கு கூறாமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாம் ஏனையவர்களுக்காக துஆ செய்தால், ஏனையவர்களுடைய நலவுகளுக்காக துஆ செய்தால், ஏனையவர்களுடைய நோய்கள் குணமாகும்படி அல்லாஹ்விடம் துஆ செய்தால் எங்களுக்கும் அதை போன்று நலவு இருக்கின்றது என மலக்குமார்கள் எங்களை பார்த்து கூறுகின்றார்கள்.
எனவே நாமும் அடுத்தவர்களுக்காக துஆ செய்வதை வளமையாக்கிக் கொள்ளுவோம். எங்களுக்கும் அதன் மூலம் நலவுகள் கிடைக்கின்றன. இன்னொரு அறிவிப்பில் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிமான ஒருவர் தன் சகோதரருக்காக மறைவாக செய்யும் துஆ ஏற்கப்பட்டதாக அமையும். துஆ செய்கின்ற அந்த மனிதனின் தலை அருகே நியமிக்கப்பட்ட வானவர் ஒருவர் இருப்பார். அவர் அம்மனிதர் தன் சகோதரருக்காக நல்லதை கேட்கும் போது அந்த வானவர் ஆமீன், அப்படியே ஆகட்டும், உமக்கும் இது போலவே நல்ல விஷயங்கள் உண்டு என்று கூறுவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாமும் எங்களுடைய குடும்பத்தினருக்காக, நண்பர்களுக்காக, எங்களுடன் பழக்கமானவர்களுக்காக அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை நீக்கும்படியும் நோய் நொடிகளை நீக்கும்படியும் ஈருலகிலும் எங்களுக்கு நலவுகளையும் வெற்றிகளையும் தரும்படி அல்லாஹ்விடம் துஆ செய்யலாம். நாம் அப்படி அடுத்தவர்களுக்காக துஆ செய்தால் அல்லாஹ் எங்களுக்கும் அதே போன்று நலவை நாடுகின்றான், நலவுகளை வைத்திருக்கின்றான், நன்மைகளை தருகின்றான். எனவே நாமும் துஆ செய்யும் பொழுது அடுத்தவர்களையும் சேர்த்து அவர்களுக்காகவும் துஆ செய்வதை வழமையாக்கிக் கொள்ளுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.